ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழக அரசு திட்டங்கள் பற்றி பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு திட்டங்கள் ரிலேட்டடாக கொஷின்ஸ் எதிர்பார்க்கலாம். அதுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் டுவெண்ட்டி ஃபைவ் திட்டங்கள் பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அடுத்த ரிமைனிங் உள்ளதை வந்து அடுத்த வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு திட்டம் பார்த்திங்கன்னா முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். யாருக்கு இந்த காலை உணவு திட்டம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள குழந்தைகளுக்கு தான் வந்து இந்த காலை உணவு திட்டம் வந்து செயல்படுத்தினாங்க. எங்கே ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினைந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அண்ணா பிறந்த நாள் அன்று இதை தொடங்கி வச்சாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது மதுரை சிம்மக்கல் ஆதிமூலம் தொடக்கப்பள்ளி. ஆரம்பத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து அரசு தொடக்கப்பள்ளிகளில் இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டம் வந்து தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்துடைய விரிவாக்கம் அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. இந்த திட்டத்துடைய விரிவாக்கம் எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றிய ஊராட்சி நடுநிலைப்பள்ளி திருக்குவளை, நாகப்பட்டினம் மாவட்டம், அங்கே தான் நடந்துச்சு. நாட்டிலேயே ஒரு மாநிலத்தில் உள்ள அனைத்து தொடக்க பள்ளிகளிலும் இலவச காலை உணவு வழங்கப்படுவது இதுவே முதல் முறை அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டத்துடைய அடுத்த கட்ட செயல்பாடு அப்படின்னு பார்க்கும்போது அரசு பள்ளிகளில் மட்டும் இல்லாமல் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகள்லையும் இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா பதினைந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்டார்ட் பண்ணாங்க. புனித அன்னாள் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளி திருவள்ளூர் மாவட்டம், அங்கே தான் வந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் இந்த திட்டத்தை செயல்படுத்தினாங்க. ஸ்டார்ட் பண்ணது மதுரை சிம்மக்கல்ல, விரிவாக்கம் பண்ணது திருக்குவளை, அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம். ஞாபகம் வச்சுக்கோங்க, பிளேசஸை கண்டிப்பாக கொஷினில் எதிர்பார்க்கலாம். அடுத்த திட்டம் பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா பதினைந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. தொடக்க நிகழ்ச்சி பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. மாதாந்திர நிதி உதவி ஆயிரம் ரூபாய், அனைத்து மகளிர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்குறது தான் இந்த திட்டத்தோடைய இது. இதுக்கு தகுதியானவர்கள் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் மற்றும் திருநங்கைகள். ஆண்டு வருமானம் ரூபாய் ரெண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்கு குறைவாக இருக்கணும். நில உரிமை பத்து ஏக்கருக்கு குறைவாகவும் உலர் நிலம் ஐந்து ஏக்கர் சதுப்பு நிலம் வைத்திருக்க வேண்டும். ஆண்டு வீட்டு மின் நுகர்வு மூவாயிரத்தி அறநூறுக்கு குறைவாக இருக்கணும். இதெல்லாம் தான் தகுதி. தகுதி அற்றவர்கள்னு பார்த்திங்கன்னா மாநில மற்றும் மத்திய அரசுகள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களுடைய ஊழியர்கள், வங்கி ஊழியர்களுக்கெல்லாம் இது கிடையாது.
வருமான வரி செலுத்துவோர், தொழில்துறை வரி செலுத்துவோர், ஓய்வூதியம் பெறுவோர், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் இவங்களுக்கும் கிடையாது. நான்கு சக்கர வாகனங்கள் உரிமையாளர்களுக்கும் கிடையாது. அடுத்த மூன்றாவது திட்டம் பார்த்திங்கன்னா விடியல் பயண திட்டம். எப்போ தொடங்குனாங்கன்னா எட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. மகளிர் மற்றும் திருநங்கைகளுக்கு இலவச பேருந்து பயணம், எத்தனை முறை வேண்டுமானாலும் பயணம் செய்யலாம். நீலகிரி, கொடைக்கானல் மற்றும் வால்பாறை மலைப்பகுதிகளுக்கும் விரிவாக்கம் செய்யப்படும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு தமிழக பட்ஜெட்டில் அறிவித்தாங்க. அடுத்த திட்டம் மக்களை தேடி மருத்துவம் திட்டம். ஸ்டார்ட் பண்ணது ஐந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. தொடக்க நிகழ்ச்சி மணப்பள்ளி கிராமம், கிருஷ்ணகிரி மாவட்டம். இந்த திட்டத்தில் யாரெல்லாம் பயனடையலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களும் மாற்றுத்திறனாளிகளும், நீரிழிவு நோய்கள், இரத்த அழுத்தம், சிறுநீரக நோய்களுக்கு பரிசோதனைகள், இதெல்லாம் வீடு வீடாக சென்று சோதனைகள் செய்கிறது தான் இந்த திட்டத்துடைய முக்கிய குறிக்கோள். புதிதாக பிறந்த குழந்தைகளுடைய பிறப்பு குறைபாடுகளையும் கண்டறிவதற்கான பரிசோதனைகளும் இந்த திட்டத்தின் மூலமாக செயல்படுத்துகிறாங்க. அடுத்த திட்டம் பாதம் பாதுகாப்போம் திட்டம். ஸ்டார்ட் பண்ணது பதினைந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தொடங்கியது சென்னையில். சர்க்கரை நோயால் ஏற்படக்கூடிய பாத பாதிப்புகளை தொடக்க நிலையிலேயே கண்டுபிடிப்பது தான் இந்த இந்த திட்டத்துடைய முக்கிய குறிக்கோள். அந்த இயர்லியாக டிடெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா கால் இழப்புகளை தடுத்தரலாம். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த திட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. தமிழகம் முழுவதும் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாதம் பாதுகாப்போம் திட்டம் வந்து பார்த்திங்கன்னா மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தோடைய ஒரு பகுதி தான். அடுத்த திட்டம் தொழிலாளர்களை தேடி மருத்துவம் திட்டம். தொடங்கியது பத்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸ்டார்ட் பண்ணது திருவள்ளூர் மாவட்டத்தில். தொற்று நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கிறது தான் வந்து இந்த திட்டத்துடைய முக்கிய அம்சம். தொழிற்சாலையில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்கள் பயன்பெறுவாங்க இந்த திட்டத்து மூலமாக. ஐம்பது லட்சம் தொழிலாளர்களை பரிசோதனை செய்ய இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. அடுத்த திட்டம் புற்றுநோய் பரிசோதனை திட்டம். தொடங்கியது இருபத்தி ரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த திட்டம் யாருக்கெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வாய் புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் இது எல்லாத்தையும் க பரிசோதிக்கிறதுக்கான திட்டம் தான் இந்த திட்டம். இந்த திட்டம் ஈரோடு, ராணிப்பேட்டை, கன்னியாகுமரி, திருப்பத்தூர் மாவட்டங்களில் செயல்படுத்தி வந்துட்டுருக்காங்க. ஆரம்ப சுகாதார நிலையம், மாவட்ட தலைமை மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் இந்த திட்டத்து மூலமாக பரிசோதனைகள் நடைபெற்று வருது.
அடுத்த திட்டம் மக்களை தேடி ஆய்வக சேவை திட்டம். இது தொடங்கியது ஐந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தொல்லவளை ஆரம்ப சுகாதார நிலையம் கன்னியாகுமரியில் தான் இது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. எல்லா ஆரம்ப சுகாதார நிலையங்களிலுமே அறுபத்தி மூணு வகையான மாதிரிகளுக்கு ஆய்வு பரிசோதனை இந்த திட்டத்து மூலமாக செயல்படுத்துவாங்க. அடுத்த திட்டம் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு. இந்த திட்டம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா பதினெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செங்கல்பட்டில். இதோடைய நோக்கம் பார்த்திங்கன்னா தமிழகத்தில் சாலை விபத்துகளில் காயமடைந்தவர்களுக்கு முதல் எட்டு மணி நேரத்துக்குள் மருத்துவ சேவை, அதுதான் இதோடைய நோக்கம். அதுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் காப்பீடு வழங்குறாங்க. இந்த திட்டத்தில் இரநூத்தி முப்பத்தி ஏழு அரசு மற்றும் நானூற்றி ஐம்பத்தி ஐந்து தனியார் துறை மருத்துவமனைகளும் உட்பட அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மருத்துவமனைகள் ஈடுபட்டிருக்காங்க. தமிழ்நாடு எல்லைக்குள் சாலை விபத்துகளில் பாதிக்கப்பட்டவர்கள் எந்த மாநிலம் இல்லை நாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெறலாம். அடுத்த திட்டம் கர்ப்பிணிகளை கண்காணிக்க தொலைபேசி எண் நூற்றி ரெண்டு. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா பத்தொம்போது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மக்கள் நலவாழ்வுத்துறை சார்பில் நூற்றி ரெண்டு மருத்துவ சேவை எண் மையம் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த சேவை மையத்தில் ஐம்பது ஆலோசகர்கள் இருப்பாங்க. ஒரு கர்ப்பிணியை ஐந்து முறைக்கு மேல் தொடர்பு கொண்டு அவங்களுடைய உடல் நலம் பற்றி விசாரிப்பாங்க. நூறு சதவீதம் அனைவரிடமும் உடல் நலம் சிகிச்சை விவரம் வந்து பெறப்படும். தமிழகத்தில் ஒரு லட்சம் பிரசவத்தில் நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐந்தாக உயிரிழப்பு நடந்திருக்கு அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலோடைய ஒரு டேட்டாவும் இந்த மையத்துடைய சார்பில் கொடுத்துருக்காங்க. அடுத்த திட்டம் ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம். இது தொடங்கப்பட்டது இருபத்தி ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. தொடங்கப்பட்டது தொட்டபெட்டா ஊராட்சி முத்தோரை குழந்தைகள் மையம், நீலகிரி மாவட்டம். ஆறு மாதத்திலிருந்து ஆறு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கான திட்டம் தான் இந்த ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம். ஊட்டச்சத்து தேவைப்படும் குழந்தைகளுக்கு சிறப்பு ஊட்டச்சத்து திட்டம் மூலமாக ஊட்டச்சத்து உணவும் சிறப்பு சிகிச்சையும் வழங்குறாங்க. அடுத்த திட்டம் நடப்போம் நலம் பெறுவோம் ஹெல்த் வாக் திட்டம். தொடங்கப்பட்டது நாலு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடங்கி வைத்தாங்க. தொடங்கிய இடம் முத்துலட்சுமி பூங்கா, அடையாறு, சென்னை. அனைத்து மாவட்டத்திலும் எட்டாவது நடைபாதை அமைக்கிறது தான் வந்து இதனுடைய முக்கிய குறிக்கோள். தினமும் முப்பது நிமிடங்கள் நடைப்பயிற்சி செய்வதால் உள்ள இருபது நன்மைகள் பற்றி மாணவர்களுக்கு இதன் மூலமாக எடுத்துரைக்கப்படும். இதற்கான விழிப்புணர்வு பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த திட்டம் பார்த்திங்கன்னா ஆருயிர் அனைவரும் உயிர் காப்போம் திட்டம். தொடங்கப்பட்டது ஆறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தலைமைச் செயலகம் சென்னையில் தொடங்கினாங்க. இதோடைய நோக்கம் பார்த்திங்கன்னா தமிழகத்தில் அனைவருக்கும் அடிப்படை உயிர்காக்கும் பயிற்சி, சிபிஆர்னு சொல்லுவாங்க, கார்டியோ பல்மனரி ரெஸ்டிரேஷன் பயிற்சி. இதை செயல்படுத்த அமைப்பு பார்த்திங்கன்னா இந்திய மருத்துவ சங்கத்தின் தமிழ்நாடு கிளை தான் வந்து இதை செயல்படுத்திக்கிட்டு வராங்க. நாற்பத்தி ரெண்டாயிரம் மருத்துவர்கள் மூலமாக சிபிஆர் பயிற்சிகள் இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் பயிற்சி வழங்கப்படும். அடுத்த திட்டம் நட்புடன் உங்களோடு மனநல சேவை திட்டம் தொடங்கப்பட்டது இருபத்தி ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சென்னை தேனாம்பேட்டை டிஎம்எஸ் வளாகத்தில் தொடங்கினாங்க. தமிழகத்தில் அனைத்து மருத்துவ மையங்களிலும் மனநல ஆலோசனை வழங்குறது தான் இந்த திட்டத்துடைய முக்கிய குறிக்கோள். இந்த திட்டம் ஆரம்ப சுகாதார நிலையம் முதல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வரை ஒருங்கிணைந்து செயல்படும். இதற்கான உதவி மைய எண் பார்த்திங்கன்னா ஒன்று நாலு நாலு ஒன்று ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. மன அழுத்தத்துக்கு ஆளானவர்கள் தங்களது பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு மையமாக இந்த திட்டம் செயல்படும். அடுத்த திட்டம் மனம் திட்டம் தொடங்கப்பட்டது இருபத்தி ரெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மனநல காப்பகத்தில் தொடங்கப்பட்டது. மாணவர்களின் மனநலனை மேம்படுத்துறதுக்கு இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. முதல் கட்டமாக அரசு மருத்துவக் கல்லூரிகளில் தொடங்கப்பட்டது. தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஆறு அரசு மருத்துவக் கல்லூரிகளில் மனநல நல்லாதரவு மன்றங்கள்னு தொடங்கப்பட்டது. இதற்கான தொலைபேசி எண் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு நாலு ஒன்று ஆறு. அடுத்த திட்டம் வீரா மீட்பு வாகனம் தொடங்கப்பட்டது எட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. வீரா அதாவது vehicle for extrication in emergency rescue and accident. வீராக்கான expansion கூட கேள்வியாக வரலாம். அவசர கால மீட்பு மற்றும் விபத்துகளிலிருந்து மீட்கும் வாகனத்தோட பேர் தான் வீரா. இதோட நோக்கம் பார்த்திங்கன்னா சாலை விபத்தில் சிக்கியவர்களை விபத்துக்குள்ளான வாகனங்களிலிருந்து மீட்டல். சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறையால் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. அடுத்த திட்டம் புதுமை பெண் திட்டம் தொடங்கப்பட்டது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். திட்டத்துடைய பெயர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம். அதை தான் பெயர் மாற்றி புதுமை பெண் திட்டம்னு கொண்டு வந்தாங்க. அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பன்னிரெண்டு வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு உயர்கல்வி பயில்றதுக்கான மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து கல்வியாண்டு முதல் அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையும் தமிழ் வழி கல்வி பயின்ற மாணவிகளுக்கும் இதை விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. அடுத்த திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கப்பட்டது ஒன்பது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோவை அரசு கல்லூரியில். இதோடைய நோக்கம் அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆறு முதல் பன்னிரெண்டு வகுப்பு வரை படித்து உயர்கல்வி படிக்க சேர்றதுக்கான மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்குறது தான் இந்த திட்டம். அடுத்தது எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி, அதாவது திட்டத்தோடைய பெயர் பள்ளி தூய்மை திட்டம். தொடங்கப்பட்டது ஒன்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அடுத்த திட்டம் குட்டி காவலர் திட்டம். தொடங்கப்பட்டது பன்னிரெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சென்னை தலைமை செயலகத்திலிருந்து முதல்வர் தொடக்கி வைத்தாங்க. இதோடைய நோக்கம் பார்த்திங்கன்னா பள்ளி குழந்தைகளை சாலை பாதுகாப்பின் தூதுவர்களாக மாற்றுவது தான். பள்ளி குழந்தைகளுக்கு சாலை பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு உண்டாக்குறதுக்கும் பாடத்திட்டத்தின் மூலம் சாலை பாதுகாப்பு குறித்து கற்பிப்பது, மூன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கான சாலை பாதுகாப்பு குறித்த மாணவர் பயிற்சி கையேடும் இந்த திட்டத்து மூலமாக வழங்குறாங்க. ஆசிரியர்களுக்கான வழிகாட்டி புத்தகத்தையும் முதல்வர் வந்து இந்த நிகழ்ச்சி தொடங்கி வைக்கும்போது வெளியிட்டிருக்காரு. அடுத்த திட்டம் சிற்பி திட்டம். தொடங்கப்பட்டது பதினாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இதோடைய விரி எக்ஸ்பான்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா students in responsible police initiatives Sirpi, பொறுப்புள்ள காவல் முயற்சிகளில் மாணவர்கள். இதோடைய நோக்கம் பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கிடையே ஒழுக்கம், விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு தான். இதன் மூலம் எதிர்காலத்தில் அவர்கள் குற்ற செயல்களில் ஈடுபடாமல் தடுக்கிறதுக்கு நூறு பள்ளிகள்லேருந்து ஐயாயிரம் மாணவர்கள் தேர்வு செய்திருக்காங்க. இந்த திட்டம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளை சேர்ந்த எட்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கானது சிற்பி திட்டம், students in responsible police initiative. அடுத்த திட்டம் பார்த்திங்கன்னா விழுதுகள் திட்டம். தொடங்கப்பட்டது ஒன்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில். இதில் அரசு பள்ளி முன்னாள் மாணவர்கள் தங்கள் படித்த பள்ளிகளுக்கு உதவி அளிக்கிறது தான் இந்த திட்டம், விழுதுகள் திட்டம். அடுத்த திட்டம் நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன். தொடங்கப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. திட்டத்துடைய வேறு பெயர் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி திட்டம். இதோடைய தலைவர் யாருன்னா வேணு சீனிவாசன், டிவிஎஸ் மோட்டாருடைய சேர்மன். தூதுவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா கிராண்ட் மாஸ்டர் விஸ்வநாதன் ஆனந்த். இதோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளை மேம்படுத்த பல்வேறு மக்களுடைய உதவி. முதல் கட்டமாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஐந்து லட்சம் இந்த திட்டத்து மூலமாக வழங்கியிருக்காரு. அடுத்த திட்டம் பார்த்திங்கன்னா திறனறி தேர்வு திட்டம். தொடங்கப்பட்டது ஐந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐஐடி மெட்ராஸ் வளாகத்தில் தொடங்கினாங்க. இதில் பத்தாம் வகுப்பு பயிலும் ஆயிரம் மாணவ மாணவிகள் தேர்வு செய்யப்பட்டு சென்னை ஐஐடி போன்ற முன்னணி கல்வி நிறுவனங்களில் உயர்கல்வி படிக்கிறதுக்கான வழிவகை செய்யும். அவர்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு நிறைவு செய்ததும் அவர்களுடைய பட்டப்படிப்பு மேற்கொள்ளும் வரை மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும்.
அடுத்த திட்டம் அனைவருக்கும் ஐஐடிஎம். ஐஐடி மெட்ராஸ் பள்ளி கல்வித்துறை புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஐந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்துச்சு. சென்னை ஐஐடி வாயிலாக இரநூத்தி ஐம்பது அரசு மேல்நிலை பள்ளிகளை சேர்ந்த ஐநூறு அறிவியல் ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. இந்த திட்டம் அரசு பள்ளி மாணவர்களை நாட்டின் முன்னணி கல்வி நிறுவனங்களில் பயில தயார்படுத்துறது தான் இந்த திட்டத்துடைய முக்கிய நோக்கம். ஊரக பகுதிகளில் கல்வி பயிலும் ஒரு லட்சம் அரசு பள்ளி மாணவ மாணவிகளை மின்னணு அறிவியலோட இணைக்கக்கூடிய முயற்சியும் இந்த திட்டத்து மூலமாக செயல்படுத்துகிறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இருபத்தைந்து திட்டங்கள் பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த வீடியோக்களில் ரிமைனிங் உள்ளது பார்க்கலாம்.